மன அமைதி வேண்டும் போது அமைதியான இடத்தையே அனைவரும் நாடுவோம். ஆனால் கடல் என்றும் அமைதியாக இருப்பதில்லை. ஓயாமல் எந்த நேரமும் கடலின் அலைகள் ஓய்வதில்லை. அதன் சத்தமும் நம் மன அமைதியை கெடுப்பதில்லை. கடலின் அலைகளை பார்த்து கொண்டே வெகு நேரம் அமைதியாக இருக்கும் மனிதர்கள் ஏராளம். இப்படி மகிழ்ச்சியை தருவதும் குழந்தைகளின் உற்சாகத்தை ஏற்படுத்துவதுமான இந்த கடல் ஆழி என்றும் குறிப்பிடப்படுகிறது. புவியின் பரப்பில் எழுபது சதவிகிதம் விழுக்காட்டை ஆக்கிரமித்துள்ள இந்த கடல் பூமியின் பருவநிலையை நிலைப்படுத்துவதோடு நீர் சுழற்சி, கரிம சுழற்சி, நைட்ரஜன் சுழற்சி ஆகியவற்றிலும் முதன்மை பங்கு வகிக்கிறது. பயணங்களிலும் மிகவும் உதவிகரமாக இருக்கும் இந்த கடல் உப்புக்களும் மேலும் பல தனிமங்களையும் அடக்கியுள்ளது. கடல் பரப்பின் மீது வீசும் காற்றினால் உண்டாகும் இந்த அலைகள் அனைவரின் மனதையும் கவர்ந்துள்ளது. ஆழி பேரலைகளாக தன்னால் உருவெடுக்க முடியும் என்றாலும் அமைதியாக நமக்கு வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கின்றது இந்த அழகான கடல். மேலும் கடலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் தாவரவியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் Selva Singh Richard அவர்கள். உடன் உரையாடுபவர்.
என கூறப்படும் பெருங்கடல்னா என்ன? இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன? அப்புறம் இது எப்படி உருவாச்சு?
பெருங்கடல்கள் Oceans சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஒன் பர்சன்ட் உலக பரப்பளவில் செவன்ட்டி ஒன் பர்சன்ட்டை இந்த பெருங்கடல்கள் பங்களிக்குது. மோஸ்ட்டாக இது வந்து என்னென்னா பிளானட்டோட காலநிலை, வானிலை மாற்றம், சுற்றுச்சூழல் அமைப்பை ஒழுங்குபடுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் அவை வந்து என்னென்னா சின்ன பிளான்டன் முதல் கொண்டு பெரிய திமிங்கலம் வரைக்கும் உள்ளான கடல்வாழ் உயிரினங்களை உள்ளடக்கி அதை வள தங்கும் இடமாக அமையுது. ஸோ இதுதான் வந்து ஓஷன்.
சார், சி ஓஷன், கடல், பெருங்கடல், இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏன்னா நம்ம பார்க்கும்போது எல்லா தண்ணியும் ஒரே மாதிரி தானே இருக்குது, எப்படி வித்தியாசப்படுத்துகிறாங்க?
ஓகே, கடல் பெருங்கடல் அதாவது என்னென்னா பெருங்கடல் அதில் உள்ளடக்கம் வந்து கடல், எல்லாமே வந்து ஒரே நீர்நிலை தான். பட் கடல் பெருங்கடல். அப்போ கடல் அப்படின்றது பார்த்திங்கன்னா கோஸ்டல் ஏரியாவில் வர்றது எல்லாத்தையுமே கடல்னு சொல்லுவாங்க. அப்புறம் பெருங்கடல் அப்படின்றது பார்த்திங்கன்னா எந்த ஒரு லேண்ட் மாஸும் பவுண்ட் இல்லாமல் ஃபுல்லாக வாட்டராகவே இருக்கிறத பெருங்கடல்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அளவு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜியாகிரஃபியோ இல்லைனா ஓஷனோகிராஃபி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்கச்சில சில ஸ்கேல்ஸ் வச்சு நம்ம வந்து இதை வித்தியாசப்படுத்தலாம். இப்போ பார்த்து உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அதோட சைஸ், அதோட அளவு பார்த்திங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பெருங்கடல் Oceans அப்படின்றது ரொம்ப பெருசு.
பூமியில் ரொம்ப பெரிய ஒரு நீர்நிலைகள் ஓஷன் சொல்லுவாங்க. கடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னது, கோஸ்டல் ஏரியாவில் ஒரு நிலப்பரப்பை சார்ந்து இருக்கிறது. ஒரு அயலில் தீவையோ தீவை சுற்றி இருக்கிறதோ இல்லைன்னா ஒரு கோஸ்டல் ஏரியாவை சுற்றி இருக்கிறதோ ஒட்டி இருக்கிறதையோ நம்ம வந்து கடல்னு சொல்லலாம். இப்போ ஆழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்த்து. டெப்த்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா Oceans ரொம்ப ஆழமானது. கடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழம் கிடையாது, அதே போல் ரொம்ப ஷாலோவும் கிடையாது, ஒரு மிதமான ஒரு டெப்த்தில் இருக்கும். எல்லைகள் எல்லைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து அதோட லேண்ட் எல்லாமே லேண்ட் அட்ஜசண்ட்டாக இருக்கும். அதை ஒரு தீவை சுற்றியும் இருக்கலாம், கோஸ்டல் ஏரியாவை சுற்றி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல், ஸோ இதை பே ஆஃப் பெங்கால், இது எல்லாமே வந்து சி, அரேபியன் சி, இது எல்லாமே வந்து ஒட்டி இருக்கிறது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா Indian Ocean, Southern Ocean, Pacific Ocean, இது எல்லாமே பெரிய சமுத்திரம்.
சார், இப்போது பெருங்கடல், நதி, ஏரி, குளம் இதுக்குள்ள வித்தியாசம் என்ன?
முக்கியமாக வந்து என்னென்னா அதோட நேச்சர். ஓஷன் அதாவது பெருங்கடல், சி, இது வந்து இதோட தன்மை வந்து என்னென்னா உப்பு தண்ணீர். ஏரி, ரிவர், ஸ்ட்ரீம், லேக் இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நன்னீர், நல்ல தண்ணி. ஸோ இது வந்து அதோட தன்மையை வச்சு ரெண்டாக பிரிக்கலாம். இது ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ். அதே போல் மோ வாட்டர் மூமெண்ட். வாட்டர் மூமெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாட்டர் கரண்ட் இருக்கும், வாட்டர் கரண்ட் இருக்கும். பட் அதே போல் வேவ் கரண்ட்ஸும் இருக்கும். நதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ்லேயோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரும், அப் டு டவுன், டவுன்ஃபால் தான் இருக்கும். அதே போல் வந்து லேக்கும் பாண்டுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்வாங்குமே தவிர, உள்ளே தான் வருமே தவிர உள்ளேருந்து வெளியே போகிறதுக்கு மதகு இருந்ததுன்னா வெளியே போகும். இல்லைன்னா மோஸ்ட்டாக வந்து என்னென்னா அதோட வாட்டர் வந்து ஸ்டாக்னண்ட் ஆகி இருக்கும். பாண்ட்லலாம் ஸ்டாக்னண்ட்டாக தான் இருக்கும். ஸோ தண்ணி உள்ளே வந்து அது தங்கி இருக்கும். ஸோ இதுதான் வருது. ஸோ இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அதே போல் சலினிட்டி, ஃப்ரெஷ் வாட்டர் இது எல்லாமே வந்து ஓஷனில் வந்து சலினிட்டி அதிகமாக இருக்கும், பாண்ட்ஸில் வந்து சலினிட்டி கம்மியாக இருக்கும். எல்லாம் வந்து மோஸ்ட்டாக ஃப்ரெஷ் வாட்டராக தான் இருக்கும். கடல்
சார், ஒரு கடலோட வேதியியல் அமைப்பு எப்படி இருக்கும்?
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கடல் வந்து தண்ணீரால், தண்ணீர் தான் அதிகமான ஒரு காம்பனண்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா சால்ட், உப்புக்கள். இது வந்து என்னென்னா மோஸ்ட்டாக வந்து டிசால்வ்டு சால்ட்டுன்னுவாங்க, இல்லைனா வந்து கரைந்த உப்புகள் அப்படின்வாங்க. உப்பு தண்ணியை இதுதான் வந்து அந்த உப்புத்தன்மையை இதுதான் வந்து அதிகப்படுத்துது. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தில் அரௌண்டு முப்பத்தஞ்சு பாகங்கள், பார்ட்ஸ் பர் மில்லியன் சொல்லுவாங்க, இல்லைனா பார்ட்ஸ் பர் தௌசண்ட் வாங்க. முப்பத்தஞ்சு மடங்கு பார்ட்ஸ் பர் தௌசண்ட், ஆயிரத்தில் முப்பத்தஞ்சு பாகங்கள் அது வந்து உப்பு தன்மையை கொண்டது. இதை தவிர்த்து மற்ற காம்பவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குளோரைடு ஐம்பத்தஞ்சு சதவீதம், சோடியம் முப்பது சதவீதம், sulphate, magnesium, calcium, potassium, bicarbonate இது எல்லாமே சேர்ந்து தன்னடக்கியது தான் வந்து கடலோட த நீர்த்தன்மை. அதை தவிர்த்து மற்ற நியூட்ரியன்ஸும் இருக்குது. பார்த்திங்கன்னா நைட்ரேட்ஸு, ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸு, கனிம வளங்கள், அப்புறம் அமினோ அமிலங்கள், அப்புறம் அதர் ஆர்கானிக் மேட்டர்ஸ், கரிம வளங்கள், இது எல்லாமே இருக்கும். இது தவிர்த்து வாயுக்கள், ஆக்சிஜன், இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள பிளாங்டான்ஸ். பிளாங்டான்ஸுன்றது வந்து நுண்ணுயிர்கள், க்ரீன் பிளாங்டான்ஸ்னுவாங்க, கடல் பாசிகள் மாதிரி இருக்கும். அது வந்து என்னென்னா அது வந்து கார்பன் டை ஆக்சைடை ஒளிச்சேர்க்கை மூலமாக இது பண்ணி அதை வந்து ஆக்சிஜனை விடும். அதனால் தண்ணியில், கடல் தண்ணியில் ஆக்சிஜன் இருக்கும், கார்பன் டை ஆக்சைடும் இருக்கும். ஏன்னா சுவாசிக்கிறதுனால கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், நைட்ரஜனும் அதிக அளவில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கடல் தண்ணீரோட தன்மைகள்.
சார், கடல்ல இருக்க உயிரினங்கள்லாம் என்ன?
ஸோ கடல் உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சிறிய நுண்ணுயிரிலிருந்து பெரிய திமிங்கலம் வரைக்கும் பெரிய உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இடம். இதை வந்து பிளாங்டான்ஸ், முதல்ல நான் அதை பற்றி சொல்கிறேன். பிளாங்டான்ஸை வந்து ட்ரிஃப்டர்கள், அதோட அலையோட போக்கிலேயே போகிற ஒரு வாழ்வு உயிரினங்கள். ஸோ இதை வந்து என்னென்னா ஃபைட்டோ பிளாங்டான், ஜூ பிளாங்டான்னுவாங்க. இது ரெண்டு வகைப்படும். ஆல்கே ஆல்கே மோஸ்ட்டாக வந்து கடலில் வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகப்படியான எண்ணிக்கையில் காணப்படுற இந்த ஒரு உயிரினங்கள். இது மோஸ்ட்டாக வந்து கடல் பாசின்னு கூட சொல்லுவாங்க சில டைம். இது வந்து அதிகப்படியான கடலில் உள்ள பிராணவாயு உற்பத்திக்கு இதுதான் அதிக பங்களிக்குது. இது ஒன்று. அடுத்து வந்து நெக்டான்ஸ், ஸ்விம்மர்ஸ். இது என்னென்னா மோஸ்ட்டாக வந்து என்னென்னா மீன், கடல் பாலூட்டிகள், ஸோ மேமல்ஸ், வேல்ஸு, டால்ஃபின்னு, திமிங்கலம், இது எல்லாமே வந்து சீல்கள், இது எல்லாமே வந்து இந்த இதில் வரும் ஸ்விம்மர்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரிஃப்டர்ஸ் பார்த்தோம், அப்புறம் ஸ்விம்மர்ஸ். ஸ்விம்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒண்டி இல்லாமல் சில மேமல்ஸ், அதாவது சீல், வால்ரஸ், இதெல்லாமே இருக்குது. அதே போல் ஃபிஷ்ஷஸ், அக்டோபஸ், ஸ்குவிட்ஸு, இது எல்லாமே வந்து ஸ்விம்மர்ஸில் வரும். அதை தவிர்த்து மரைன் ரெப்டைல்ஸ், கடல் ஊர்வனன்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா கடல் ஆமைகள், கடல் பாம்பு, ஸோ இது எல்லாமே அதில் வரும். அடுத்து வந்து என்னென்னா கடலோட தரை மட்டத்தில் வாழ்கிற உயிரினங்கள், கடலோட தரை மட்டத்தில் வாழ்கிறது அது என்னென்னா பென்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக வந்து என்னென்னா அந்த ஸ்டார் ஃபிஷ், ஷெல்ஸு, கிளாம்ஸு, இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள், அதாவது ஓடு உடைய உயிரினங்கள், அதாவது இது எல்லாமே பவளப்பாறை, இது எல்லாமே வந்து கடலோட தரையில் காணப்படுற உயிரினங்கள்.
இந்த கடலோட பவுண்டரிஸ்லாம் எப்படி முடிவு பண்ணாங்க? இப்போ ஒரு கடலும் இன்னொரு கடலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த கடலுக்கு ஒரு பேர், இந்த கடலுக்கு இன்னொரு பேர் எப்படி முடிவு பண்ணாங்க? நம்ம இந்த உலகத்தில் வெறும் ஒரே ஒரு கடல் தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா எல்லா கடலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து இது ஒரு பெரிய கடல்னு சொல்ல முடியுமா?
டெக்னிக்கலாக பார்த்தோன்னா குளோபல் ஓஷன் சொல்லலாம். இது எல்லாமே ஒரே வாட்டர் பாடி தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே வாட்டர் பாடி தான். ஆனால் வந்து சில காரணங்களால் ஓஷன்ஸோட பவுண்ட்ரிஸை டீலினியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சில மெத்தட்ஸ் மூலமாக சில க்ரைட்டீரியாஸ் யூஸ் பண்ணி அதை பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா புவியியல் அடையாளங்கள், அதாவது என்னென்னா வந்து ஹைட்ரோகிராஃபிக் டேட்டா, நீரியல் தரவு, ஹைட்ரோகிராஃபிக் டேட்டா. ஸோ இது அப்புறம் வந்து நாடுகள், ஸோ நாடுகள் கண்டங்கள் பேஸ்டாக இதை வந்து ஒரு இது வந்து என்னென்னா ஒரு இமேஜினரி லைன் தான், ஜஸ்ட் ஒரு இமேஜினரி பவுண்ட்ரிஸு. அதில் வந்து என்னென்னா லைன்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பவுண்ட்ரிஸ்ன்ட்டு எதுவும் கிடையாது. ஸோ ஒரு இமேஜினரி லைன், அது அதை அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஓஷன்ஸை இது பண்ணுறாங்க. எதுக்கு இதை பண்ணுறாங்க, எதனால, எதுக்காக? முக்கியமாக வந்து என்னென்னா ஒரு கடல் வழி பயணமோ இல்லைன்னா வான்வழி பயணம் போகச்சில இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குக்காக இந்த மாதிரியாக வகைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இது. அதே போல் வந்து நீரியல் தரவுகள் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுக்காக பார்த்தோன்னா ஒரு எப்படி கண்டங்கள் பேர் இருக்குதோ அதே மாதிரி அந்த கண்டங்களை சார்ந்து உள்ள பெருங்கடலை அந்த மாதிரியான பெயர்கள் வச்சு அதை இது பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து என்னென்னா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லுவேன் நான் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்கள் இதுவோட எல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சில்லி நாடும் கேப் ஹார்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே உள்ளதை நம்ம அப்படியே டீலினேட் பண்ணோன்னா இந்த சைடு அட்லாண்டிக் ஓஷன், மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன். ஸோ அந்த மாதிரி இது ஒரு இமேஜினரி லைன் தான். சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா குளோபல் ஓஷன் சொல்லலாம். பட்டு நம்மளோட வசதிக்காக ஐந்து பெரிய பெருங்கடலை நம்ம உலகத்தில் நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து என்னென்னா பசிபிக், ரெண்டாவது வந்து அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், அப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா தெற்கு பெருங்கடல், அதாவது சதர்ன் ஓஷன் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து என்னென்னா தொடர்ச்சியாக ஒரு கண்டினியூஸாக இணைக்கப்பட்ட ஒரு ஒரு நீர்நிலை தான். ஸோ எதுக்கு வந்து ஓஷன்ஸை வந்து நம்ம எதுக்கு அந்த மாதிரியான வேறு வேறு பெயர்கள் வச்சுருக்குறோம் அப்படின்னா சில முக்கியமான காரணங்களுக்காக. இப்போ வந்து என்னென்னா நேவிகேஷன் அண்ட் ஷிப்பிங் சார்ட், அதாவது என்னென்னா கப்பல் போக்குவரத்துக்கும் வழித்தடங்களுக்கும் இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் சார்ட்டாக நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பெயர்களை சூட்டியிருக்கிறோம். இன்னொன்று வந்து என்னென்னா வானிலை முன்னறிவிப்பு, விமானங்கள் போகுது, அப்போ ஒரு சமுத்திரத்தை தாண்டி போகுது, ஒரு நாட்டில் இருந்து ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு போகும்போது ஸோ அந்த இடத்துல வந்து வானிலையோட மாற்றங்கள் என்ன இருக்குது, எந்த இடத்துல அது நடக்குது அப்படின்றதுக்காக அது அதுக்கு இது இந்த மாதிரியான Oceans அப்படின்றது வகைப்படுத்துறது ஒரு நல்ல ஒரு காரணமாக இருக்குது. அதே போல் வந்து மெரிடைம் லா, அதாவது என்னென்னா கடல்சார் சட்டம் மற்றும் டெரிட்டோரியல் கிளைம்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த மாதிரியான Oceans தனித்தனியாக மற்றும் இது என்னென்னா கலாச்சாரம் மற்றும் வளர் ஹிஸ்டாரிக்கல் ஆஸ்பெக்ட். ஸோ இந்த மாதிரியான காரணங்களில் நம்ம ஓஷன்ஸை டிஃப்ரெண்ட்டாக கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்கோம்.
பெருங்கடலோட தரையில் என்ன இருக்குது? அங்கே என்னென்ன உயிரினம்லாம் இருக்குது?
Oceans டெப்த் இல்லைனா வந்து Oceans பாட்டம், இது வந்து ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடம் மற்றும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற இடம். இது வந்து கடல் தளம் வந்து ஒரு ஒரு யூனிக்கான ஒரு என்விரான்மெண்ட் அது. அதில் வந்து நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்குது, நிறைய பகுதிகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கான்டினென்டல் ஷெல்ஃப். ஸோ அதாவது என்னென்னா கடல் அடியில் மட்டமாக தரம் சமதளமான நிலப்பரப்பும் இருக்குது. ஸோ இதை வந்து கான்டினென்டல் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு கண்டத்தோட ஒட்டி, அதாவது ஒரு கான்டினென்ட்டோட கான்டினென்ட்டை ஒட்டி உள்ள ஒரு நிலப்பரப்பு அப்படியே கடலுக்கு அடியில் போயிருக்கும். ஸோ இது கான்டினென்டல் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கான்டினென்டல் ஸ்லோப், கான்டினென்டல் சரிவுன்னு கூட சொல்லலாம். அதே போல் மிட் ஓஷன் ரிட்ஜஸ், அதாவது கடலுக்கு நடுவில் முகடுகள் இருக்கும், கடலுக்கு அடியில் முகடுகள் ரிட்ஜஸ்ன்னுவாங்க. மேடு பள்ளம் மேடு பள்ளம் இந்த மாதிரியான ஒரு இது வந்து என்னென்னா டெக்டானிக் தகடுகள், அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து அண்டுலேட்டடாக இருக்கிற ஒரு ரீஜியன் இது. அதே போல் வந்து ஓஷன் ட்ரென்ச்சஸ், கடலுக்கு அடியிலையும் அகழிகள் இருக்குது. அகழி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினோராயிரம் மீட்டர் வரைக்கும் அந்த ட்ரென்ச் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு பகுதி.
இதுவரை கடல் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் தாவரவியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் Selva Singh Richard அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.